இன்றைக்கி நாவல் பழ ஜூஸ் செய்கிறக்காக 200 ml டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நாவல் பழத்தை எடுத்து இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு இதை 2 தடவை சாதா தண்ணியிலையும் ஒரு தடவை மஞ்சத்தூள் உப்பு போட்ட தண்ணியிலையும் அலசி எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். ஒரு கண்ணாடி டம்ளரில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடும் அதனுடைய கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து ஊற வச்சிடலாம். இப்போ இந்த நாவல் பழத்தை தனியாக சீடு தனியாக எடுத்தாச்சு. இப்போ இந்த சதப்பகுதியெல்லாம் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதனுடைய கொஞ்சமாக தூளுப்பு, கொஞ்சமாக புதினா, அதாவது 5 புதினா, அரை லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். மீதி உள்ள தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக இதோடையே சேர்த்துக்குங்க. நான் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சத்துக்கு போகிறேன். இதை ஓரளவு திப்பியாக இல்லாமல் இந்த மாதிரி நைஸாக அரைச்சத்துக்குங்க. இப்போ மீதி உள்ள தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக இதனுடைய சேர்த்து இந்த சப்ஜா சீடு ஊற வச்ச அந்த டம்ளரில் ஊற்றியாச்சு. ஸ்வீட்டுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட ஐஸ் க்யூப் சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ சூப்பரான சுவையான நாவல் பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை